வணக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சரையாவுக்கு அன்பான வேண்டுகோள் வந்து இன்னைக்கு இருபத்தி நாலுல தாசில்தாருக்கு மனு கொடுக்க வந்திருக்கேன் இந்த கொடுத்ததுக்கான ரசீது கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க திருப்பூர் மாவட்டத்தில் நாலு அஞ்சு வார்டுகளில் கூற அரசு பூமிக்கு தனி வட்டாட்சியரால் பட்டா கொடுக்கப்பட்டு ஏக்கர் கணக்கில் கோடி கணக்கான ரூபாய் உள்ள சொத்துக்களை தனி வட்டாட்சியரால் பட்டா கொடுக்க மக்கள் இன்னைக்கு வீடு இல்லாமலை குடியிருக்கிறவங்களுக்கு பட்டா கேட்டா பட்டா சொல்லி அனுப்புறாரு பட்டாச்சே பாருங்க தமிழ்நாட்டில் முதலமைச்சர் சாமானியப்பட்டவோட குபரங்க